நகரே குமர விநாயக அம்பலத்து அமரசேகரனே உணகடல் இளையன் நெஞ்சனல் இனிதாய் தொண்டனே நுகருமாம் நுகரே. மண்ணுகத்தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின்சை மண்டபத்துள்ளே புகந்து புவனையெல்லாம் விளங்க அன்ன நடை மடைவாள் உமைகோள் அடிய மக்கள் புரிந்து பின்னை பிறவியறுக்க நெறிதந்து வித்தற்கு பல்லாண்டு பல்லாண்டு கூர்துமேன். எடுக்கும் ஆக்கதை இந்தமிழ் செய்யுளாய் நடக்கும் மேன்மை நமக்கு அருள் செய்திட கடற்கை ஐந்துடை தாழ் செவினில் முடி கடற்கரிற்றை கருத்துள் இருத்துவாம். கைத்தல நீரை அப்பமோடவள் பொறி கப்பிய கரிமுகள்
நீரைகனி அப்பமோடவள் போரி கப்பிய கரிமுகள் அடிபேணி. கைத்தல நீரைகனி அப்பமோடவள் போரி கப்பிய கரிமுகள் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர், கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன் மகள் மற்பொரு திரள் புய மதயானை மத்தள.